சீறி வரும் காளைகளை நேர் நின்று அடக்குது செந்தமிழர் விளையாட்டு. தமிழர் மானமும் வீரமும் மங்காத காதலையும் வளர்த்தெடுக்கும் மஞ்சு விரட்டு. தமிழர் மானமும் வீரமும் மங்காத காதலையும் வளர்த்தெடுக்கும் மஞ்சு விரட்டு. ஓம்பாட்டே அட ஏம்பாட்டே நம்ம முப்பாட்டே. பாராண்ட பரம்பரை பாராண்ட பரம்பரை பகைய பந்தாடிட பாஞ்சு வருங்கால புடிச்சோம். எங்க நேருக்கு நேர் நின்று நெஞ்சில் விழுப்புண் கண்டு நெத்தியடியா அடிச்சோம். பாராண்ட பரம்பரை பகைய பந்தாடிட பாஞ்சு வருங்கால புடிச்சோம். எங்க நேருக்கு நேர் நின்று நெஞ்சில் விழுப்புண் கண்டு நெத்தியடியா அடிச்சோம். வேலோடும் வாளோடு வீரர் களம் புகுந்து வெற்றி திலகமிட்டோம். வேலோடு வாளோடு வீரர் களம் புகுந்து வெற்றி திலகமிட்டோம். எங்கள் வாழ்வுக்கு வலுச்சேர்க்கும் வரலாற்று நிகழ்வை வணங்கி கொண்டாடுவோம். எங்கள் வாழ்வுக்கு வலுச்சேர்க்கும் வரலாற்று நிகழ்வை வணங்கி கொண்டாடுவோம். பாராண்ட பரம்பரை பகைய பந்தாடிட பஞ்சு வருங்கால புடிச்சோம். எங்க நேருக்கு நேர் நின்று நெஞ்சில் விழுப்புண் கண்டு நெத்தியடியா அடிச்சோம். மண்ணில் மரபோடு மரத்தமிழன் வீரம் மங்காதகளை வளர்ப்போம். மண்ணில் மரபோடு மரத்தமிழன் வீரம் மங்காதகளை வளர்ப்போம். மாற்றம் கயமையுடன் கால் வைக்கும் முன்னே மாய்த்து கதை முடிப்போம். மாற்றம் கயமையுடன் கால் வைக்கும் முன்னே மாய்த்து கதை முடிப்போம். திக்கு திசையதிர செம்புழுதி துள்கிளப்ப திமிரி வருங்காலை பிடிப்போம். திக்கு திசையதிர செம்புழுதி துள் பறக்க திமிரி வருங்காலை பிடிப்போம். எங்கள் பாட்டன் பூட்டன் களமாடி கற்று தந்த கலைகளை காக்க மறவோம். எங்க பாட்டன் பூட்டன் களமாட கற்று தந்த கலைகளை காக்க மறவோம். பாராண்ட பரம்பர பகைய பந்தாடிட பஞ்சு வருங்கால புடிச்சோம். எங்கள் நேருக்கு நேர் நின்று நெஞ்சில் விழுப்புண் கண்டு நெத்தியடியா அடிச்சோம்.
நாத்து நடுதல் போல போத்து எடுத்த போல பண்பாட்டை பதியமிடும் வேலை. நாத்து நடுதல் போல போத்து எடுத்தல் போல பண்பாட்டு பதியமிடும் வேலை. எங்கள் வீட்டு முற்றத்தில் குடும்ப உறுப்பினராய் கலந்து வளர்ந்து வரும் காலை. எங்கள் வீட்டு முற்றத்தில் குடும்ப உறுப்பினராய் கலந்து வளர்ந்து வரும் காலை. நாட்டியம் பாட்டு கூத்து பரதம் போல மஞ்சு விரட்டும் ஓர் கலை. நாட்டியம் பாட்டு கூத்து பரதம் போல மஞ்சு விரட்டும் ஓர் கலை. இது நாளைய தலைமுறை மானம் இழக்காமல் வாழ வைக்கும் உயர்நிலை. நாளைய தலைமுறை மானம் இழக்காமல் வாழ வைக்கும் உயர்நிலை. பாராண்ட பரம்பரை பகைய பந்தாடிட பாஞ்சு வருங்காலை புடிச்சோ. எங்க நேருக்கு நேர் நின்று நெஞ்சில் விழுப்புண் கண்டு நெத்தியடியா அடிச்சோ. எங்க நேருக்கு நேர் நின்று நெஞ்சில் விழுப்புண் கண்டு நெத்தியடியாய் அடிப்போம். எங்க நேருக்கு நேர் நின்று நெஞ்சில் விழுப்புண் கண்டு நெத்தியடியா அடிப்போம். நெத்தியடியா அடிப்போம். நெத்தியடியா அடிப்போம்.